இந்திய சினிமாவில் 73 வயது ஒரு நடிகர் ஹீரோவாக நடிப்பது, அதிக சம்பளம் வாங்குவது என்பது நம் rajinikanth மட்டும்தான். இதனாலே மற்ற மொழி ஹீரோக்கள் வரை இவரை பார்த்தாலே பொறாமை கொள்ளும் அளவிற்கு இருந்து வருகிறார். இது எளிதான விஷயம் அல்ல. இவர் கடைபிடிக்கும் விஷயங்கள் எந்த ஹீரோவும் செய்ததில்லை. அதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ரஜினி கஷ்டப்படும் குடும்பத்தை சேர்ந்தவர். 60 ரூபாய் சம்பளத்திற்கு ஒரு பத்திரிகையில் வேலை செய்து தற்பொழுது 250 கோடி சம்பளம் வாங்குகிறார் இந்த வயதில். ஆனால் இன்று வரை அவரிடம் மாறாதது அவரது எளிமை. ஆரம்பம் முதல் இதை அவர் விட்டுக் கொடுத்ததே இல்லை. உடல் மொழியில் ஸ்டைலாக காட்டுவார். ஆனால் உடை விஷயத்தில் எளிமையை மட்டுமே விரும்புவார். இதுதான் ரஜினி. ஆரம்பத்திலிருந்து இன்று வரை தனது குணங்களை மாற்றியதே இல்லை ரஜினி. தன்னுடன் நடிக்கும் சின்ன சின்ன நடிகர்கள் மற்றும் தன்னை சந்திக்க வரும் ரசிகர்கள் எல்லோருக்கும் மரியாதை கொடுப்பது, சமமாக நடத்துவது, அவர்களுடன் உட்கார்ந்து சகஜமாக பேசுவது, இதனால் சூப்பர் ஸ்டார் என்ற தலைக்கணத்தை ஒரு இடத்தில் கூட அவர் காட்டியதே இல்லை. ரஜினி தனக்கான ஷாட் முடிந்ததும் அங்கேயே உட்கார்ந்து மற்ற நடிகர்கள் நடிக்கும் காட்சியை உட்கார்ந்து கவனிப்பார். அதிகபட்சமாக கேரவன் பயன்படுத்துவதை தவிர்ப்பார். உடை மாற்றுவதை கூட சகஜமாக கூட்டத்தில் இருந்து கொண்டே மாற்றுவார். இத்தனை வருடத்தில் ஒரு நாள் கூட படப்பிடிப்புக்கு தாமதமாக வந்ததே இல்லை. தன்னை ஒரு புது நடிகனாகவே இன்று வரை நினைத்துக் கொண்டு தனது வேலையை செய்து வருகிறார். ரஜினியிடம் உள்ள ஒரு நல்ல பழக்கம், அவர் எல்லோரிடமும் சேர்ந்து அரட்டை அடிப்பார், ஜோக் அடிப்பார், ரொம்ப சகஜமான முறையில் பழக்குவார். ஆனால் மற்றவர்கள் வேறொரு நபர்களை அவர்கள் அல்லாத பொழுது பேசினால் அந்த இடத்தை விட்டு சத்தமில்லாமல் நழுவி விடுவார். காரணம், இந்த விஷயம் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தெரியும் பொழுதுதான் அங்கு இருந்ததை நினைத்து வருத்தப்படுவார்கள். அதனால் அதை தவிர்த்து விடுவார். இப்படி இன்னும் பல விஷயங்களை ரஜினிக்கு சொல்லிக் கொண்டே போகலாம். இது வேற எந்த நடிகனுக்கும் பொருந்தாது. முக்கியமாக எம்ஜிஆர், சிவாஜி, அதற்கடுத்து ரஜினி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவராக இருந்து வருவது முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாம் சேர்ந்துதான் தமது 73 வயதிலும் சூப்பர் ஸ்டாராக அதிக சம்பளமாகும் நடிகராக இந்திய அளவில் இருந்து வருகிறார். இளம் நடிகர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு இன்றும் நடித்து வருகிறார்.